Opinion Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தற்போது தனி தீர்மானம் என்பது கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்து கச்சத்தீவை திரும்ப பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒன்றிய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும், இலங்கை சிறையில் வாடும் தமிழ்நாட்டு மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்றும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு தனி தீர்மானத்தை கொண்டு வந்துள்ளார். இந்த தீர்மானத்திற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு கட்சிகளுமே ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் உடனடியாக அதிலிருந்து வெளியேறக்கூடிய பாஜகவும் இந்த மசோதாவிற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. நான் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டு மீனவர்கள் யாருமே கைது செய்யப்பட மாட்டார்கள் என்று உறுதியளித்த பிரதமர் modi ஆட்சிக்கு வந்த பின் தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை அரசால் கைது செய்யப்படுவதையும் சுட்டுக் கொல்லப்படுவதையும் அவர்களது படகுகள் இலங்கை அரசால் அரசுடைமை ஆக்கப்படுவதையும் தடுக்காமல் வேடிக்கை பார்த்து மட்டுமே வந்து கொண்டிருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டு மீனவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்த BJPயையும் ஒன்றிய பாஜக அரசையும் modi யையும் வசமாக தன்னுடைய தீர்மானத்தின் மூலம் சிக்க வைத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இந்த ஒரே தீர்மானத்தின் மூலம் modi யுடைய நாடகத்தையும் அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஆனால் இந்த தீர்மானம் தாக்கல் செய்த பின்பு பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை 1971 கச்சத்தீவை தாரை வார்த்தது கருணாநிதி தான் என்று பேசியிருக்கிறார். உண்மையில் கச்சத்தீவை தாரை வார்த்தது யார்? திமுக அந்த நேரத்தில் என்ன செய்தது? இலங்கை அரசிடமிருந்து கச்சத்தீவை மீட்பதற்கு சரியான வாய்ப்பு கிடைத்தும் அதை பயன்படுத்திக் கொள்ளாமல் எப்படியெல்லாம் அதானிக்காக அதை பயன்படுத்தினார் modi என்பதையும் இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்கலாம்.
கச்சத்தீவை தாரை வார்த்ததே திமுக தான் அப்படின்னு சொல்லி பாஜகவில் இருக்கக்கூடிய பிரதமர் modi யிலேருந்து இங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவர் அண்ணாமலை வரைக்கும் சொல்கிறாங்கல்ல. உண்மையிலேயே கச்சத்தீவை திமுக தான் தாரை வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ணோம். அதில் 1971 முதல் தான் இலங்கை கச்சத்தீவை உரிமை கொண்டாடுறாங்க. இப்படி உரிமை கொண்டாடுவது தெரிந்த உடனேயே இந்தியா முழுவதும் கச்சத்தீவு நம்ம நாட்டுக்கு சொந்தமானது என்று இந்திய அரசுக்கே தெரியப்படுத்தியவர் கலைஞர் தான். இதற்காகவே சட்ட பேராசிரியரான எஸ் கிருஷ்ணசாமி தலைமையில் ஒரு குழு அமைச்சு ஆதாரங்களை எல்லாம் திரட்ட சொன்னார். இந்த குழு வந்து 1973 டிசம்பரில் அந்த அறிக்கையை கலைஞர்கிட்ட கொடுத்தாங்க. அந்த அறிக்கையை கலைஞர் அவர்களுமே ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த அறிக்கையில் என்ன தெரியுமா இருந்துச்சு? டச்சு போர்ச்சுகீசிய மன்னர் காலத்தில் கூட கச்சத்தீவு இந்தியா வசம் தான் இருந்துச்சு. இவ்வளவே 1951 இலங்கை வந்து தங்களுடைய நாட்டுடைய வரைபடத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த வரைபடத்தில் கூட இலங்கையிட்ட கச்சத்தீவு என்பது கிடையவே கிடையாது. அது போக ராமநாதபுரம் மன்னர் இருக்கார்ல, அவர் வந்து கச்சத்தீவில் சங்கு எடுத்திருக்கிறாரு. அந்த சங்கு எடுத்ததற்கும் இலங்கை அரசுகிட்ட ஏதாவது கப்பம் கட்டியிருக்காரான்னு சொல்லி பார்த்தா அதுவுமே இல்லை. அப்போ வரலாற்று ரீதியாக கச்சத்தீவு என்பது இந்தியாவுடன் சேர்ந்த பகுதி தான் என்பதை இந்திய அரசுக்கே கலைஞர் தான் அறிக்கை மூலமாக போட்டுடைச்சார்.
ஆனால் இதையும் மீறி தான் 1974ஆம் ஆண்டு ஜூன் 26ஆம் தேதி கச்சத்தீவை இந்திய அரசு இலங்கைக்கு ஒப்பந்தம் மூலமாக தாரை வார்த்தாங்க. நல்லா கவனிங்க, ஒப்பந்தம் மூலமாக தான் தாரை வார்த்தாங்க. நமக்கெல்லாம் தெரியும், ஒரு இந்திய அரசுடைய ஒரு பகுதியவோ அல்லது இந்தியாவிலே ஏதோ ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்றால் கூட நாடாளுமன்றத்தில் இரு அவையிலையும் கூடி அங்கே வந்து தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு தான், மசோதா தாக்கல் செஞ்ச பிறகு தான் அது சட்டமாக மாறும். ஆனால் கச்சத்தீவு விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் இந்திரா காந்தி அவர்கள் எதுவுமே சொல்லாமல் நேரடியாக ஒப்பந்தம் மூலமாக கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தாங்க. அப்போ நாடாளுமன்றத்துக்கே வந்து அங்கே திமுக வந்து மசோதாவுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க அப்படின்னா கச்சத்தீவை தரை வார்த்தது திமுக அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் நாடாளுமன்றத்துக்கே வராத ஒரு விஷயத்தை திமுக தான் தாரை வார்த்துன்னு சொல்வது எந்த வகையில் நியாயம் தரல. இது மட்டும் இல்லைங்க, இந்த ஒப்பந்தம் போடுறாங்கல்ல, ஒப்பந்தம் போட்ட மூன்றாவது நாள் 29/6/1974 தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரு கலைஞர். இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எல்லா கட்சிகளுமே கலந்து கொள்கிறாங்க. இந்த கூட்டத்தில் கச்சத்தீவு இந்தியாவுக்கு தான் சொந்தம் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது. இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போடுறாங்க. ஆனால் இந்த தீர்மானத்துக்கு அன்றைக்கு ஆதரவு கொடுக்காம ஒரே ஒரு கட்சி மட்டும் தான் வெளியேறுச்சு. எந்த கட்சி தெரியுமா? அதிமுக தான். அதாவது இன்னைக்கு திமுக தான் கச்சத்தீவை தாரை வார்த்தது என்று சொல்லக்கூடிய அதிமுக அன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தில் எல்லா கட்சியும் அந்த கச்சத்தீவு ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லும்போது அதிமுக மட்டும் அதில் நாங்கள் ஒத்துக்கிற முடியாதுன்னு சொல்லி வெளியே போனாங்க. வெறும் அனைத்து கட்சி கூட்டத்தை மட்டும் கூட்டலை, 21/8/1974 சட்டமன்றத்தை கூட்டி இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும், கச்சத்தீவு தமிழ்நாட்டிற்கு சொந்தமானது, இந்தியாவிற்கு சொந்தமானது என்று ஒரு சிறப்பு தீர்மானத்தை போட்டார் கலைஞர். ஜூலை 14 தொடங்கி பல்வேறு போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் கச்சத்தீவுக்காக நடத்தியது திமுக. சரி, கச்சத்தீவை ஒப்பந்தம்லாம் போட்டு தாரை வார்த்த பின்பு தான் நாடாளுமன்றம் கூடுது. இந்த நாடாளுமன்றத்தில் கூட திமுக வலுவான எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. அதாவது கச்சத்தீவை கொடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு தான் முதல்ல ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி திமுக எம்பியான முரசொலி மாறன் பேசினார். அது மட்டும் கிடையாது, அன்னைக்கு திமுக எம்பியாக இருந்த ரா செழியன் அவர்கள் இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு கடுமையாக ஒன்றிய அரசை எதிர்த்து தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யமாக வெளிநடப்பும் செஞ்சார். அப்போது கச்சத்தீவு என்பது இந்தியாவுக்கே சொந்தமானது என்று அன்றைக்கு அறிவிப்பு செய்தவரே கலைஞர் தான். இந்த ஒப்பந்தத்தை எதிர்த்து போராட்டமாக இருக்கட்டும், சட்டமன்றத்தில் தீர்மானமாக இருக்கட்டும், அனைத்து கட்சி கூட்டமாக இருக்கட்டும், நாடாளுமன்றமாக இருக்கட்டும், அனைத்திலேயுமே திமுக தான் கடுமையாக எதிர்த்து வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்திரா காந்தி அவர்களையே இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் மாதவன் அவர்களை கூட்டிட்டு போய் அந்த அறிக்கையை சமர்ப்பித்தார் கலைஞர். தயவு செஞ்சு இதை படித்து பாருங்கள், கச்சத்தீவு நம்ம நாட்டுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தி அவர்களையும் சந்தித்தவர் தான் கலைஞர். அப்படி இருக்கும்போது திமுக தான் கச்சத்தீவை தாரை வார்த்து சொல்லுது எந்த அடிப்படை ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
சரி, இப்போது கச்சத்தீவை பிரதமர் மோடியால் மீட்க முடியுமா? ஸ்டாலின் அவர்கள் கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்கிறாங்களே, ஏன் கடந்த 19/7/2023 கூட இலங்கை அதிபர் இந்தியாவுக்கு வரப்போகிறாரு, அப்போ கச்சத்தீவை மீட்பதை பற்றி நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் பிரதமர் மோடிக்கு ஒரு கடிதத்தை கூட அனுப்புனார். இதே போலவே பார்த்தீங்கன்னா 21/7/2023, அதாவது முதலமைச்சர் 2 நாளைக்கு முன்னாடி கடிதம் அனுப்புகிறாரு. 2 நாளைக்கு அப்புறம் இந்த சந்திப்பு நடக்குது. அதாவது மோடியும் இலங்கை பிரதமரான ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் 2 பேரும் சந்திக்கிறாங்க. இந்த சந்திப்பு நடந்த கொஞ்சம் மணி நேரத்தில் அதே நாளில், அதாவது 21/7/2023 அதானியை போய் சந்திக்கிறாரு ரணில் விக்ரமசிங்கே. நல்லா கவனிங்களேன், இன்னொரு நாட்டு பிரதமர் நம்ம நாட்டுக்கு வர்றாருன்னா நம்ம நாட்டு பிரதமரை சந்திப்பாங்க, அல்லது இங்கே இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸை சந்திப்பாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டை போய் பார்ப்பாங்க, இப்படி தானங்க இருக்கும். ஆனால் ஒரு பிரதமர் ஒரு தொழிலதிபரை பார்க்க வர்றார். இதே மாதிரி தான் பிரிட்டிஷ் பிரதமர் போரிஸ் ஜான்சன் இருக்கும்போது கூட குஜராத்துக்கு வந்து அவர் வந்து அதானியை போய் சந்திச்சுட்டு வந்தார். அப்போ சந்திப்புக்கு பிறகு தான் போரிஸ் ஜான்சனுடைய தம்பி வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டில் அதானிக்கு ஆதரவாக செயல்பட்டார்னு சொல்லி வசமாக சிக்கினார். சரி, ஏன் அதானியை வந்து ஒரு நாட்டில், அதுவும் இலங்கை நாட்டு பிரதமர் வந்து சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணால் பல்வேறு திடுக்கிடும் சம்பவங்கள் இருக்குது. இதுக்கும் கச்சத்தீவு மீட்பதற்கும் சம்பந்தம் இருக்கான்னா சம்பந்தம் இருக்குது. நமக்கெல்லாம் தெரியும், கொரோனா வந்ததுக்கு அப்புறம் இலங்கையில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிக்கல் வந்து ஏற்பட்டுச்சு. அந்த நாட்டில் வந்து அடிப்படை தேவைக்கே வந்து வழி இல்லை அப்படின்றதுக்காக மக்கள் வீதியில் இறங்கி போராடினாங்க. பல்வேறு அரசுகள் கவிழ்க்கப்பட்டது, அதிபர் மாளிகையும் பிரதமர் வீடையும் எரிச்சாங்க போராட்டக்காரர்கள். அப்படியெல்லாம் சம்பவம் நடக்கும்போது தான் இந்திய அரசு பல லட்சம் கோடிகளை இலங்கை அரசுக்கு கடன் உதவியாக கொடுத்தாங்க. சரி, இவ்வளவு கடன் கொடுத்துருக்கோமே, இந்த கடன் கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த நாடு கட்டுப்படுத்தான். ஏன்னா சீனாவே இலங்கைக்கு கடன் கொடுத்து சீனாவுடைய கட்டுப்பாட்டில் தான் இப்போ இலங்கை நிறைய செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த சமயத்தை பயன்படுத்தி கச்சத்தீவை எங்களுக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி கேட்டிருந்தா இலங்கை அரசு வேறு வழி இல்லாமல் கொடுத்துருப்பாங்க. ஆனால் பிரதமர் மோடி யாருக்கு போய் அங்கே ஒப்பந்தம் போட்டார் தெரியுமா? அதானிக்காக போட்டார். அக்டோபர் 2021 கோத்தபய ராஜபக்சேவும் அதானியும் சந்திக்கிறாங்க. சந்தித்து ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுது. அதாவது கொழும்பு போர்ட்டுடைய வெஸ்ட் டெர்மினல் ப்ராஜெக்டை அதானி கிட்ட கொடுக்குற ஒப்பந்தம் நடக்குது. அது மட்டும் கிடையாது, மார்ச் மாதம் 2022 விண்ட் எனர்ஜி ப்ராஜெக்ட், தமிழர்கள் வசிக்கக்கூடிய இலங்கையில் வடக்கு பகுதியில் தமிழர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் விண்ட் எனர்ஜி தயாரிப்பதற்கு அதானிக்கு ஒப்பந்தம் போடப்படுது. சரி, ஒரு பிஸ்னஸ் மேன் அவர் போய் இன்னொரு நாட்டில் பிஸ்னஸ் பண்ண போகிறாரு, ஒப்பந்தம் போடுறாரு, இதில் எங்கன்னங்க சம்மந்தம், இதுக்கு மோடிக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குன்னு கேட்குறீங்களா? CEB, Ceylon electricity board, அதாவது இங்கே எப்படி TNEB இருக்கோ அதே போல் அங்கே CEB, இந்த போர்டுடைய சேர்மனான MMC Ferdinando அங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட்ரி பேனலில் ஒரு மீட்டிங் நடக்குது. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? அதாவது இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் அதானிக்கு தான் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி என்னை நிர்பந்தம் பண்ணார் அப்படின்னு சொல்லி கோத்தபய ராஜபக்சே என்னிடம் கூறினார் அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்ரி பேனல்லையே இந்த MMC Ferdinando ஒரு தகவலை சொல்கிறார். இப்படி தகவலை சொன்னோடனே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுது. பிரச்சனையாக மாறினோடனே இந்த MMC Ferdinando அந்த பதவியிலேருந்து விலகக்கூடிய சூழல் ஏற்படுது. இது மட்டும் கிடையாதுங்க, நவம்பர் 25, 2021 இவர் வந்து, அதாவது எம்எம்சி ஃபெர்டினாண்டோ வந்து ஸ்டேட் ஃபினான்ஸ் செக்ரட்டரிக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறாரு. அந்த கடிதத்தை காமிக்கிற பாருங்க. அதில் கூட இது வந்து ஒரு கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் ப்ராஜெக்டாக தான் கையெழுத்தாயிருக்கு. அதாவது அதானி என்ன இந்திய அரசுடைய நிறுவனமாக? அது ஒரு தனியார் நிறுவனம். ஆனால் அதானி நிறுவனத்தை கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் ப்ரொபோசலாக இலங்கை அரசு ஏற்றிருக்கிறது இந்த கடிதத்தில் நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியும். இதை உறுதி செய்யும் விதமாக ஸ்ரீலங்காவுடைய ஃபாரின் மினிஸ்டர் அலி சாப்ரே அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, அதானி வந்து எங்கள் ஊரில் ப்ராஜெக்ட் பண்ணுறதுனால எங்களை பற்றி பிரச்சனை இல்லை, ஏன்னா நாங்கள் போட்டிருப்பது கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது இங்கே இந்திய அரசின் சார்பாக அதானி வந்து ஒப்பந்தம் போடுறாரு. இப்படி கவர்மெண்ட் டு கவர்மெண்ட்டுன்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை போட்டு சம்மந்தமே இல்லாமல் இந்திய அரசுடைய நிறுவனத்தை கூப்பிடாமல் அதானி நிறுவனத்தோட ஒப்பந்தம் போடுறாங்களே, இது எப்படி சாத்தியம்? தனியார் நிறுவனங்கள் இங்கே டெண்டர் மூலமாக தான் கலந்து கொண்டு ஒப்பந்தத்தையே போடணும். அப்படி இருக்கும்போது அதானிக்கு எப்படி நேரடியாக நீங்கள் ஒப்பந்தம் போடலாம்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய இலங்கை எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய போராட்டத்தை நாடாளுமன்றத்திலே பண்ணாங்க. உடனே இலங்கை அரசு என்ன தெரியுமா பண்ணாங்க, அதானிக்காகவே தங்களுடைய நாட்டு சட்டமான மின்சார சீர்திருத்த சட்டத்தையே திருத்தம் பண்ணுறாங்க. அதாவது காம்படேட்டிவ் பிட்டிங்லாம் இங்கே தேவையில்லை, நேரடியாகவே ஒருத்தர் ஒப்பந்தம் மூலமாக இங்கே வந்து தொழில் தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்லி யாருக்காக, அதானி என்ற ஒரு தனிநபருக்காக இலங்கை தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய சட்டத்தையே அங்கே இருக்கக்கூடிய மக்களை எதிர்த்தே ஒரு தீர்மானம் போடுறாங்க, ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அப்படின்னா இதே போன்று கச்சத்தீவை நீங்கள் கொடுத்தே ஆகணும், இவ்வளவு கடன் கொடுத்துருக்கோம்ல, அதற்கு பகரமாக எங்களுக்கு கச்சத்தீவை கொடுங்கன்னு சொல்லி modi கேட்டிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இலங்கை அரசு வேறு வழி இல்லாமல் கொடுத்து தான் இருக்கும். ஏன்னா அங்கே இருப்பது சட்டம் கிடையாது, ஒப்பந்தம் தான் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து செய்கிறோம், கச்சத்தீவை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி வாங்கியிருக்கலாம். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு, அதானி என்பவருக்காக பிரதமர் modi யே போய் அங்கே ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய கோத்தபய ராஜபக்சேவை அழுத்தம் கொடுத்து, இதெல்லாம் நான் சொல்லலை, எம்எம்சி ஃபெர்டினாண்டோ சொல்லியிருக்கிறாரு, அந்த சிஇபியோடைய சேர்மனாக இருக்கக்கூடியவர். இப்படி அழுத்தம் கொடுத்து அதானிக்கு ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்து அதானி அங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணணுன்றதுக்காகவே அந்த நாட்டுடைய சட்டத்தையே சீர்திருத்தம் பண்ண வச்சு இவ்வளவு வேலை பார்த்துருக்கிறீங்களே, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த 2018 படகுகளை அரசுடைமையாக்கணும்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டிருக்கீங்களே, அது ஒரு சீர்திருத்தம் பண்ணுங்கள், படகுகளை திருப்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கலாமே, அது கூட modi கேட்கலையே. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கச்சத்தீவையும் அழகாக மீட்டெடுத்திருக்கலாமே, ஏன் மீட்டெடுக்கலை? அப்போது இங்கே நம்ம ஆய்வு பண்ணதை வச்சு பார்க்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வது தான் இங்கே சரியாக இருக்குது. பாஜக தரப்பு சொல்வது அப்பட்டமான பொய்யா இருக்குது. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு தான் இங்கே தாக்குதல்கள் அதிகமாக இருக்குது. படகுகளையும் இலங்கை அரசு நாட்டுடைமை ஆக்கியிருக்கிறாங்க. அதே போல் கச்சத்தீவை தார வாய்த்தது என்பது திமுக தான்ன்றதுக்கும் இங்கே பொய்ன்னு நம்ம நிரூபணம் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் கிடையாது, கச்சத்தீவை பிரதமர் மோடியால் மீட்டெடுக்க முடியுமா என்றால் மீட்டெடுக்க முடியும். நம்ம பல லட்சம் கோடிகளை கடனாக கொடுத்துருக்கிறோம். அதானிக்காக அங்கே இருக்கக்கூடிய நாட்டின் சட்டத்தை சீர்திருத்தம் செய்வர்கள் அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணி கச்சத்தீவை நம்மளுக்கு கொடுத்துருக்க முடியும். ஆனாலும் கொடுக்கல. ஏன்னா நம்ம கேட்கல, நம்ம இந்திய அரசு கேட்காதனால தான் அதை கொடுக்கவில்லை என்பது அப்பட்டமாக தெரிகிறது. அப்போ இங்கே பாஜக வசமாக மாட்டியிருக்கிறாங்க. நன்றி.